வாழ்க்கையில அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறதே தெரியல. யாராச்சும் ஆறுதல் சொன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணுவோம். அப்படிதான் இந்த பாட்டு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு உங்க பக்கத்துல இருந்து ஆறுதல் சொன்னா எப்படி சொல்லுவாரோ அந்த மாதிரி இருக்கும் இந்த பாட்டோட ஒவ்வொரு வரிகளுமே. இயக்குனர் ராம் அப்படின்னு சொல்லும் போதே நம்ம மைண்டுக்கு வர முதல் இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா தான். பறந்து போ படத்துல இந்த கோம்போ மிஸ் ஆகியிருந்தாலுமே அந்த குறையே இல்லாத மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனை கொடுத்திருப்பாரு இசையமைப்பாளர் சந்தோஷ் தயாநிதி. பறந்து போ படத்துல வர கஷ்டம் அப்படிங்கிற பாட்டை கேட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில என்னங்க கஷ்டம், எல்லாத்தையுமே ஈஸியா எடுத்துட்டோம் அப்படின்னா லைஃப்ல நம்ம அடுத்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி யுவன் சங்கர் ராஜாவுடைய அந்த அழகான வாய்ஸ்ல மதன் கார்கியோட வரிகள்ல இந்த பாட்டை பறந்து போ படத்துக்காக கொடுத்திருக்காங்க. இதுக்கப்புறமா நமக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை அப்படின்னு கவலைப்படாம இந்த பாட்டை உங்க ஹெட்செட்ல ஃபுல்லா சவுண்ட் வச்சு கேட்டு பாருங்க. வாழ்க்கைனா என்ன, அதுல வார கஷ்டத்தை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும்.